அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் ஆனி மாத ராசி பலனை பற்றி பார்க்கலாம். இந்த ஆனி மாதம் சூரிய பகவான் ரிஷப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுன ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். அவர் சஞ்சரிக்கும் காலம் மிதுன மாதம் என்று அழைக்கப்படுகிறது. வருகின்ற ஜூன் மாதம் 15ஆம் தேதி மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதன் காரணமாக நவ கிரகங்களின் தலைவரான சூரியன் உச்சமடைகிறார். ஒருவருடைய வாழ்க்கையில் தைரியம், வீரம், வெற்றியை தரக்கூடியவர் சூரியன். மற்றும் மிதுன ராசியில் சூரியன் பெயர்ச்சியாகக்கூடிய நிலையில் எந்தெந்த ராசிகளுக்கு நற்பலன்களை கொடுக்கப் போகிறார் என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இந்த ஆனி மாதத்தின் தொடக்கத்தில் மேஷ ராசியில் செவ்வாய் பகவானும், ரிஷப ராசியில் குரு பகவானும், மிதுன ராசியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவானும், கன்னி ராசியில் கேது பகவானும், கும்ப ராசியில் சனி பகவானும், மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றனர். வருகின்ற ஆனி மாதம் 5ஆம் தேதி சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். அதேபோல் வருகின்ற ஆனி மாதம் 12ஆம் தேதி புதன் பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடகராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். பின்பு ஆனி மாதம் 23ஆம் தேதி சுக்கிர பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடகராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். ஆனி 27ஆம் தேதி செவ்வாய் பகவான் மேஷம் ராசியிலிருந்து ரிஷபம் ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த கிரகங்களின் மாற்றத்தினால் உங்கள் ராசியில் என்ன என்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, ஏதாவது தீமைகள் இருந்தால் அதை எப்படி சரி பண்ணுறது, எந்த கோவிலுக்கு போனால் நமக்கு நன்மைகள் ஏற்படும், பரிகாரங்கள் என்ன, உங்கள் நட்சத்திரத்திற்கான பலன்கள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். கன்னி ராசிக்கு வருகின்ற ஆனி மாதம் 10ஆம் இடமான கர்மஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்ய உள்ளதால் இந்த ஆனி மாதத்தில் எதிர்பார்த்த வகையில் பல ஆதாயமான விஷயங்கள் நடக்கும். தொழில் வேலை தொடர்பான விஷயத்தில் வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடும். வியாபாரத்தில் முன்னேற்றத்தை காண முடியும். இந்த மாதத்தில் உங்களின் மதிப்பு அதிகரித்தாலும் பண விஷயத்தில் சிறு நஷ்டத்தை சந்திக்க வாய்ப்புள்ளது. அதனால் கவனமாக இருங்கள். உறவுகள் விஷயத்தில் விட்டு கொடுத்து செல்வதும் மென்மையாக கையாள்வதும் அவசியம். ஆரோக்கியத்தில் இந்த மாதம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டி வரும். உங்கள் ராசியில் கேது பகவான் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையே காணப்படும். பண வரவு திருப்தி தருவதாக இருக்கும். அரசாங்க வகையில் சில பிரச்சனைகளும் தேவையற்ற செலவுகளும் ஏற்படக்கூடும். தந்தை வழி உறவினர்களுடன் வீண் விவாதங்கள் ஏற்படக்கூடும். சற்று பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்கு இடையே அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். ஒருவரையொருவர் அனுசரித்து செல்வது நல்லது. தடைப்பட்டு வந்த சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாக முடியும்.
புதிய மின்சார சாதனங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். பிள்ளைகளின் மேற்படிப்பிற்காக சிலரின் சிபாரிசை நாட வேண்டி வரும். சிலருக்கு வீடு மாற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்படக்கூடும். வாகனத்தில் பழுது ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். இந்த மாதத்தில் அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். மேலதிகாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சிலருக்கு பணியின் காரணமாக வெளியூர் பயணம் மேற்கொள்ள வேண்டி வரும். தொழில் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்க்கும் காரியங்கள் தாமதமாக முடியும். சக வியாபாரிகளிடம் கவனமாக இருங்கள். பங்குதாரர்களால் ஆதாயம் ஏற்படும். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு கணவரின் அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சி தரும். செலவுகளுக்கு தேவையான பணம் கிடைக்கும். அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். உத்திரம் 2, 3, 4ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகும் ஆனி மாதம் அதிர்ஷ்டம் தரும் மாதமாக இருக்கும். உங்கள் நட்சத்திரநாதன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழில் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வியாபாரம் விருத்தியாகும். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். பணியாளர்கள் முன்னேற்றம் காண்பீர்கள். புதிய தொழில் தொடங்க முயற்சித்தவர்களுக்கு அனுமதி கிடைக்கும். ஜீவனஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கும் புதனால் புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். சட்ட சிக்கல்கள் முடிவிற்கு வரும். எதிர்ப்புகள் இல்லாமல் போகும். உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். தொழில் ரீதியாக ஏற்பட்ட போட்டிகள் விலகும். பணியாளர்கள் ஒத்துழைப்பின் காரணமாக வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். நீண்ட நாளாக குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்களின் விருப்பம் நிறைவேறும். உங்கள் செயல்களில் வெற்றி உண்டாகும். நண்பர்களால் ஆதாயம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு உயர்கல்வி எண்ணம் பூர்த்தியாகும். வருகின்ற ஆனி மாதம் 12ஆம் தேதி புதன் பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்திற்கு சஞ்சரிப்பதால் எந்த ஒரு விவகாரத்திலும் அவசரப்படாமல் நிதானத்துடன் இறங்குவது நல்லது. குடும்பத்தில் சலசலப்பான சூழல் நிலவி வரும். தெய்வத்தின் ஆசியால் எந்த செயலையும் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். எல்லா வகையிலும் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். எதிரிகள் தொல்லை நீங்கும். குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை இருக்கும். தேவையற்ற வீண் டென்ஷன், மனக்கவலைகளை தவிர்ப்பது நல்லது. எதிர்மறை சிந்தனைகளை முடிந்தவரை தவிர்த்து கொள்ளுங்கள். பணவரவு ஓரளவுக்கு திருப்தி தருவதாக இருக்கும். குடும்பத்தில் எதிர்பாராத வகையில் சில பிரச்சனைகளும் தேவையற்ற செலவுகளும் ஏற்படக்கூடும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற ஆனி மாதம் விருப்பங்கள் நிறைவேறும் மாதமாக இருக்கும். நேற்று வரை இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவின் பார்வைகளால் உங்கள் செல்வாக்கு உயரும். அந்தஸ்து அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். முயற்சிகள் வெற்றியாகும்.
குலதெய்வ அருளும் இஷ்ட தெய்வ அருளும் வேண்டுதல்களை நிறைவேற்றும். ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியனும் புதனும் உங்கள் வாழ்க்கையில் புதிய நம்பிக்கையை உண்டாக்குவார்கள். அரசு வழி முயற்சிகள் ஆதாயத்தை வழங்கும். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கைக்கு வந்து சேரும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீர்கள். வெளிநாட்டு முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். செய்யும் தொழிலில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தம்பதியினருக்குள் இருந்த சங்கடங்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விவகாரம் ஏற்படும் என்றாலும் விடாமுயற்சியால் அதை சரி செய்வீர்கள். ஆனி மாதம் 23ஆம் தேதி சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்திற்கு சஞ்சரிப்பதால் பண வரவு ஓரளவு திருப்தி தருவதாக இருக்கும். குடும்பத்தில் எதிர்பாராத வகையில் சில பிரச்சனைகளும் தேவையற்ற செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர்களுடன் வீண் விவாதங்கள் ஏற்படக்கூடும் என்பதால் சற்று பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்ற முடியும். சிலருக்கு வீடு மாற வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். சின்ன சின்ன விஷயங்களுக்காக உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். செலவுகளை சமாளிக்கின்ற வகையில் வரவுகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். பிரியமானவர்களுடன் கருத்து வேறுபாடு வந்து போகும். முன்பின் தெரியாத நபர்களுக்கு உதவி செய்ய போய் அதுவே அனாவசிய செலவுகளாக மாறும். அதிகப்படியான மன உளைச்சல் மற்றும் வேலைப்பளு காரணமாக உடல்நிலையில் சிரமம் காண நேரிடலாம். சித்திரை 1 2ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்க போதும் ஆனி மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்கும். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் உங்கள் செல்வாக்கை உயர்த்துவார், வருவாயை அதிகரிப்பார். அரசு அலுவலர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். நேற்று வரை இருந்த நிலையில் மாற்றத்தை ஏற்படுத்தி உங்கள் அந்தஸ்தையும் செல்வாக்கையும் குரு பகவான் உயர்த்தி தருவார். தன்னம்பிக்கையை அதிகரிப்பார். பொன் பொருள் சேர்க்கையை வழங்குவார். இந்த நேரத்தில் ராஜ கிரகமான சூரியனும் உங்கள் ராசிநாதனும் சாதகமாக இருப்பதால் நினைத்ததையெல்லாம் நிறைவேற்றி கொள்ள முடியும். சட்ட சிக்கல்கள் முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். வெளிநாட்டிற்கு செல்ல முயற்சித்தவர்களுக்கு விசா கிடைக்கும். மேற்கல்வி முயற்சி வெற்றியாகும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை உண்டாகும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஆனி மாதம் 27ஆம் தேதி செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆவதால் அதிகப்படியான மன உளைச்சல் மற்றும் வேலைப்பளு காரணமாக உடல்நிலையில் சிரமம் காண நேரிடலாம். கணவன் மனைவிக்கு இடையே அவ்வப்போது கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பழைய வீட்டை புதுப்பிக்கவோ வீடு மாற்றவோ வாய்ப்பு வரும். கணவன் மனைவிக்குள் நல்ல புரிதல் இருக்கும்.
தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பதால் அலைச்சல்கள் குறையும். கடன் வாங்கும் எண்ணத்தை கைவிடுவது நல்லது. புதிய வண்டி வாகன சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். உத்தியோகத்தில் பணி சுமை கூடும். தொழில் வியாபாரத்தில் நிறைய கற்றுக்கொள்ள முடியும். வீரபத்திரரை வழிபட மனதில் தைரியம் உண்டாகும். விருப்பங்கள் நிறைவேறும். சங்கடங்கள் அனைத்தும் விலகும். நன்றி, வணக்கம்.